அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்குவோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 8/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இரவு 7:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஷஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் பகல் 3:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்த யோகம் பகல் 3:30 வரை இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி ரிஷி பஞ்சமி விரதம், லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபமுகூர்த்த நாள், சுபகாரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பைரவருக்கும் விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:14க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. பகல் 1:30லேருந்து 2:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. இன்றைக்கி சுவாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கு அது இன்றைக்கி பகலில் இருக்கிறதுனால இன்றைக்கி அதை செய்ய முடியாது. புது மனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூநூல் கல்யாணம், பதவி ஏற்கிறது, பயிர் தொழில் செய்கிறதுக்கு, கிரகப்பிரவேசமிக்க, திருமணம் செய்ய, இடத்திற்கான அதாவது புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, ஊடகம் துவங்கிறதுக்கும் நவகிரகத்துக்கு வழிபாடு செய்கிறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. இப்போ பஞ்சமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், பயணம் செய்யக்கூடிய ஒரு திதியாக இருக்குது. சாமியிட வேண்டுதல் வைக்கிறதுக்கு, வீட்டில் சாமியாரை அமைக்கிறதுக்கு, அதே மாதிரி வீடு குடிப்புக, உடல் வலிமை தரும் செயல்கள் செய்கிறதுக்கு ஏற்ற திதி வந்து பஞ்சமி திதியாக இருக்குது. கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி மீன ராசிக்கு சந்திராசிரமும் இருக்குது. துலாம் ராசியில் சந்திரன் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு அலைச்சல், மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு ஆராய்ச்சி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு நடுக்கம், தனுசு ராசிக்கு கவலை, மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு தாமதம், மீன ராசிக்கு தெளிவு. இது சந்திரன் நிற்கிற இடத்த வச்சு இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன். முழுசா ராசி பலன் இப்போ பார்க்கலாம்.
இப்போது மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட தகவல் பரிமாற்றம் கொஞ்சம் தெளிவாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும். பிரியமான ஒருவர் கூட இன்றைக்கி சின்னதாக மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க கூட சுமூக உறவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்களும் அவங்களோட செயல்களில் நல்ல மாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனையால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சிறந்த பலன்களை காணணும்னா உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான உழைப்பு வேணும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியில் இருக்கிற மனக்குழப்பத்தை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சராசரியாக இருக்கும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சுப செலவுகளும் இருக்குது, விரயமும் இருக்குது. சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உடல் சூடு சம்மந்தமான பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. தண்ணி அதிகமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி கார வகை உணவுகளை இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு கலவையான நாளாக இருந்தாலும் சில நல்ல பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சரியாக சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை பயன்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் வெற்றியை தர மாதிரி இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி திருமணம் போன்ற விருந்துகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்க கூட உங்களோட வீட்டில் அழைச்சிட்டு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சி மூலிமா இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமாக வெளியூர் பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட வேலைகளை விரைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பதட்டத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக பதட்டப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் வந்து உங்களோட நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவில் நல்லிணக்கம் இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வெளியில் போயிட்டு வரனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சின்ன அளவில் இன்றைக்கி பணத்தை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக செலவு பண்ணி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பெருசாக இல்லை, சின்னதாக மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து செஞ்சுறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு ஏற்றமான நாளாக தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஈஸியாக தாண்டி வரக்கூடிய சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான வளர்ச்சியும் தெரிகிற மாதிரி இருக்குது. விரைவாக உங்களோட வேலைகளை காரியங்களை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. பணப்பிரச்சனை கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்து கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் நன்மை தர மாதிரி இருக்கும். தெய்வ வழிபாட்டில் நல்ல ஒரு ஆர்வம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை விரைவாக செய்கிறனால கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் பார்த்து செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். வேலை விஷயமும் உங்களுக்கு வேலை செய்கிற இடமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உற்சாகமாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. அவங்க கூட வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனசுக்கு திருப்தி தர மாதிரி சூழ்நிலை இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக அதே மாதிரி பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை எப்படி சேமிக்கணுன்றதை முயற்சி செய்கிறதுக்கு செலவை எப்படி கட்டுப்படுத்துறணும்னு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துடிப்பாக சாதாரணமாக கேஷுவலாக போகிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஏற்றங்களும் சின்ன சின்ன தடைகளும் இருக்கிற ஒரு நாள் தான். இதை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. பார்த்து நாளாக அமைதியாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து தொழில் வியாபார விஷயமா பொருளாதார சின்ன சின்ன சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உங்கள் கிட்ட கோவமோ தாபமோ வன்மையாக கோவப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாக இருக்க வேண்டியது உங்களோட கண்டிப்பாக கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நடக்காத லட்சியங்களுக்காக வருத்தப்படாதீங்க. அதை நாளைக்கு முடிக்கணுன்றதை பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து நீங்கள் சின்னதாக ஈஸியாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட தாமதமாக முடிகிற மாதிரி இருக்குது. அதனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுறது நல்லது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உற்றார் உறவினர்கள் கூட இன்றைக்கி விட்டு கொடுத்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும், பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறையும் இனிமையான வார்த்தைகள் பேசி துணையோட நட்பாக இன்றைக்கி ஜாலியாக நாளை கழிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இந்த நாள் உங்களுடையதாக ஆக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பெரியவங்க கூட வீட்டில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள் உங்களோட காரியங்களில் செயல்களில் இருக்குது. அதை பார்த்து உங்களோட சவால்களை தடைகளை தாண்டி வர வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு அட்டவணை போட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நடக்கும். இன்றைக்கி சுப செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்து சுப செலவாக விரயமான்னு பார்த்து செய்கிறது நல்லது. தொழில் விஷயமாக பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தவரோட நட்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பண உதவி எதிர்பார்த்த இடத்துலேருந்து கிடைக்கும். வருமானம் பெருக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளில் தொழிலில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் நீங்கள் செய்கிற காரியங்களில் முடிச்சுட்டு ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை கவனமாக சரி பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையோட விருப்பப்படி நடந்து கொள்வது மூலிமா உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தக்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில காரியங்களை இன்றைக்கி செய்கிறது இன்னமும் சந்தோஷத்தை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டில் சுப செலவுகளும் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. இப்போ கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால தலைவலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது உங்களோட கையில் இருக்குது. நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாக வச்சுருக்க வேண்டிய அது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சென்சிட்டிவ் ஆகாமல், எமோஷனல் ஆகாமல், உணர்ச்சி வசப்படாமல் முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ செய்கிறது நல்லது. குறிப்பாக பாட்டு கேட்குறது, இசை கேட்குறது நல்லது. இன்றைக்கி அலைச்சல் சில விஷயங்களில் வெளியூர் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் அலைச்சலும் இருக்கும். அதே மாதிரி சுபக்காரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் மூலிமா கடன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனம். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் அடைகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலையில் திறம்பட செய்யணுன்னா, திறமையோடு செய்யணுன்னா திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. முறையாக திட்டமிட்டு கவனத்தோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விவாதமோ வாக்குவாதமோ ஏற்பட்டதுன்னா ஒதுங்கி போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அனாவசியமாக பண செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அனாவசியமாக பணம் ஏதோ செலவு ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தலைவலி இல்லைன்னா உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு காயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மிஷினில் வேலை செய்யும் போதோ வண்டி வாகனம் ஓட்டும் போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு கலவையான நாளாக இருந்தாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்கள் குடும்பத்தில் மகன மகிழ்ச்சி தர மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி அடையிறனால நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்குது. பசங்க மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். உற்றார் உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட நலம் விரும்பிகள் இல்லைன்னா நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை திறமையோடு செய்கிறனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். சந்தோஷமாக உங்களோட தொழிலில் ஏற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சிறப்பான நாளாக சிறந்த உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு செலவும் வந்து கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. உங்களோட காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறனால இன்னைக்கு நாளை உங்களோட விருப்பப்படி ஜாலியாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து கலவையான ஒரு நாள் தான். வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட சின்ன சின்ன வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அலைச்சல்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் உங்களோட கோபத்தையோ அவசரத்தையோ கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்போ தான் உங்களோட லட்சியங்களை அடைய முடியும். இன்றைக்கி சிறப்பான பலனை கிடைக்கணுன்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட நல்ல ஒரு திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களோட வேலையிலையும் தொழிலையும் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. நட்பான அணுகுமுறை, இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உங்களை தேடி வரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இன்சூரன்ஸ் இல்லைன்னா வெளியிலேருந்து வர வேண்டிய எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. செலவை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். பிரார்த்தனை மற்றும் தியானம் செய்கிறது நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக கொண்டு போகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு சின்ன சின்ன தடைகளும் உணர்ச்சி வசப்படாமலும் நாளை கொண்டு போனீங்கனாலே போதும். நாள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து ஒரு ஜாலியாக இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் சகஜமாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸாக ஆகாமல் நாளை போகிற போக்கில் கொண்டாடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட விஷயங்களில் உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட படிப்பு நல்ல ஒரு ஏற்றம் தர மாதிரி இருக்கும். குடும்பத்தோட வெளியூர் போகிறதுக்கு உண்டான பிளான் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட கம்யூனிகேஷனில் பார்த்து பேச வேண்டியது, பார்த்து கம்யூனிகேட் பண்ண வேண்டியது நல்லது. இது குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் ஏதாவது செய்யும் போது தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் நட்பாக ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தான் மகிழ்ச்சியும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்கும். அதே மாதிரி வீணான செலவுகளும் செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானமோ இல்லைனா உடற்பயிற்சி செய்கிறதோ இல்லைனா ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் கிடையாது. தனுசு ராசிக்கு கொஞ்சம் உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில காரியங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் திட்டமிட்டு செயல்களை செய்கிறதும் நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். நல்ல பலன்களும் இன்றைக்கி உங்களை தேடி வரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பாசிட்டிவாக யோசித்து கொண்டு போக வேண்டியது நல்லது. நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் இருக்கிற அதிக விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. இழக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை பார்த்து செய்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பழைய நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உடன் பிறந்தவங்க மூலிமா சில உதவிகள் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட பணிகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியாமல் ஒரு மாதிரி சின்னதாக தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளும் சின்ன சின்னதாக ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. அதை முடிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான தருணமாக இன்றைக்கி நாள் இருக்கும். நாள் தெளிவாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தில் கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், செரிமானம் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி கண் பிரச்சனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. சில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமையும் அவசியம், அமைதியும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து உறவினர்கள் வருகை வந்து செலவுகள் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் கூட இருக்கிறவங்களையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி மனக்குழப்பம் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நாளை அனுபவிக்க வேண்டிய மனநிலையில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் எந்த பாதிப்பும் கிடையாது. திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. ஏமாற்றம் அடையாதீங்க. அதனால் உங்களோட காரியங்களை விட்டுறாதீங்க. உங்களோட வேலையை நீங்கள் செய்யுங்க. அதுக்கு உண்டான பலன் பின்னாடி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன மனசில் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பிரேக்கை உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி உட்காந்து ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நாளை சிறந்ததாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். ஆனால் செலவுகளை தவிர்க்க முடியாத விஷயங்களாக இருக்குது. பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு முடியாது. அதிக அளவில் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா, சரியான விஷயத்துக்காக செலவு செஞ்சிங்கன்னா சேமிப்பை உண்டாக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸ் பண்ண வேண்டியது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு ஏற்றமான கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி இருந்ததுன்னா இன்னைக்கு நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி நீங்கள் சோர்வோடவும் கொஞ்சம் மன உளைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் விஷயமாக புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்களே முடிஞ்ச அளவுக்கு உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஆற்றல் குறைஞ்சி இருந்தாலும் உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து வாங்கிக்காமல் நீங்கள் ஒதுங்கி போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பாராட்டோ இல்லைனா வந்து எந்த ஒரு பெரிய விஷயமா பேரோ பாராட்டோ கிடைக்காம உங்களோட வேலையை மகிழ்ச்சியாக நீங்கள் செய்ய முயற்சி செய்கிறது நல்லது. திட்டமிட்டும் நல்ல ஒரு கவனமாகவும் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலை நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகள், அதாவது கோபம், ஆத்திரம், அவசரம் எதையும் துணைக்கிட்ட காட்டாமல் நேர்மறையான எண்ணங்களோட பழகுனிங்கன்னா நல்ல புரிதல் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடாமல் உங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தை வீட்டில் காட்டாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. ஆனால் பண இழப்புக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு ஏற்பட வேண்டிய நிலையாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டத்தினால ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பாக ஓய்வு எடுக்கிறது, ரொம்ப நேரம் தூங்குறது உங்களோட டென்ஷனை குறைக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பதட்டப்படாமல் இன்னைக்கு நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃப்ரீ பலன் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை நேற்றும் சரி இன்றைக்கும் சரி அது தொடருது. இன்ஸ்டாகிராமில் @SEIMS ஆஸ்ட்ரோவில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக்கில் சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸ் ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கமெண்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஃப்ரீயாகவே பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.